ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? முந்தா நாள் அமைச்சர் ஏவா வேலு வந்து ஒரு புத்தகம் வெளியிட்டார், கலைஞர் என்னும் தாய் என்கிற ஒரு புத்தகம். அந்த வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்ட rajinikanth சும்மா காமெடியாக சில விஷயங்களை பேசினார். அதில் வந்து இந்த சீனியர்களை எல்லாம் ஸ்டாலின் எப்படி வச்சு மேய்க்கிறாருன்னு தெரியல அப்படிங்கிற ரீதியில் சில விஷயங்களை பேசியிருந்தார். அந்த இது வீடியோ நீங்கள் பாருங்கள், புரியும்.
எப்போவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவாங்க. இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்கே ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே அங்கே பார்த்து சொல்கிறேங்க, தயவு செஞ்சு ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, ஆ அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்லை, ஒரு ரேங்க் ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க. கலைஞரோட வந்து தம்பி சின்ன வயசுல இருந்தெல்லாம் பார்த்து இதுக்கு இருக்கிறவங்க வந்து அவங்களெல்லாம் சமாளிக்கிறது சாதாரண ஒருத்தர் வேண்டாங்க. துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு, கலைஞர் கண்ணிலேயே மருளிட்டு ஆட்டினவர் அவர். அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு, எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா, என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா, ஒன்றும் புரியாது. Stalin sir, hats off to you.
பார்த்துட்டீங்களா? இதில் வந்து சும்மா ஜாலியாக ஸ்டாலினுடைய ஆளுமையை கா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயங்களை வந்து சுட்டி காட்டி பேசியிருந்தார். அதில் வந்து குறிப்பிட்டு துரைமுருகன் பேரை சொல்லியிருந்தார், அமைச்சர் துரைமுருகன் பேரை. சரி, சொல்லியாச்சா? அதில் வந்து அந்த இடத்துல வந்து அவர் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் rajinikanth பேசையில் அம முதலமைச்சர்லேருந்து அமைச்சர்கள் உட்பட ஐம்பது பேரும் சிரித்து ஜாலியாக தான் அதை எடுத்துக்கிட்டாங்க. ஏன் இவ்வளவு ஏன் துரைமுருகன் மகன் கதிரானந்த் கூட அதை சிரித்து தான் இது பண்ணியிருந்தார், வேலூர் எம்பி. ஆனால் அதுக்கு அடுத்த நாள் வந்து துரைமுருகன்ட்ட அந்த கேள்வியை கே கேட்குறாங்க. கேட்கையில் அவர் வந்து ஒரு கடுமையான ஒரு பதிலை சொல்கிறார். அதை நீங்கள் பாருங்கள்.
நேற்றைய தினம் rajinikanth அவர்கள் பேசிய புத்தக வெளியீட்டு விழாவில்
மூத்த அமைச்சர்கள் வச்சுக்கிட்டு கலைஞர் வச்சு ஸ்டாலின் ரொம்ப கஷ்டப்படுறாருன்ற மாதிரி rajinikanth சொன்னாரு.
கண்ணுக்குள்ளே விரல் விட்டு ஆட்டுறாரு.
அதே மாதிரி தாங்க
மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கா சொல்றதுக்கு?
சார், அதே போல.
இந்த மாதிரி ஒரு பதிலை சொல்கிறாரு. அதாவது எப்படின்னா, சும்மா சாதாரணமாக கடந்து போயிருக்கலாம், அவர் சொன்னார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாகிற நிலைமையில் இருக்கிற நடிகர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் இது ஒரு கடினமான வார்த்தை, ரொம்ப ஒரு கடுமையான வார்த்தையும் கூட. இதை வந்து இது இப்படி இப்படி அணுகிறது ஒரு முறையான செயலாக இல்லை. ஒரு மூத்த அமைச்சராக இருக்கிறவர், வயசில் முதிர்ந்த ஒரு அமைச்சராக இருக்கிறவர், இந்த மாதிரி வந்து ஒரு வார்த்தைகளை வந்து விடுறது வந்து இது அவர் எல்லாத்தையும் காமெடியாக எடுத்துகிட்டு போ பேசுகிறவர் தான். ஆனால் இது வந்து ஒரு கோவப்படுத்தி இருக்கும். கோவப்படுத்தி இருந்தால் அது நாசுக்கா சில வார்த்தைகளை வச்சு பேசிட்டு போயிருக்கலாம். அதை விட்டு விட்டு ஒரு சாகிற நிலைமையில் இருக்க நடிகர்கள் அப்படிங்கிற இதெல்லாம் rajinikanth மனசு புண்படும். ரெண்டாவது என்ன, rajinikanth ரசிகர்கள்லாம் இதை எப்படி எடுத்துக்குவாங்க அப்படின்றது. ஒருவேளை துரைமுருகனுக்கு எதிராக இனிமேல் நிறையா பேச ஆரம்பிக்கலாம். இது வந்து ஸ்டாலினே அதை வந்து நான் அது ஒரு அண்ணனா என்ன என்னோட ஒரு வயசு கூட தான் rajinikanth, அதனால் அவர் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பு வைத்தது போல நம்முடைய superstar வருகை தந்து மனந்திறந்து என்னை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில, என்னை விட வயது அவருக்கு ஒரு வயது கூட தான், அதனால் அறிவுரையும் சொன்னார். அவர் சொன்னது அத்தனை நான் புரிந்து கொண்டேன். பயப்பட வேண்டாம், எதிலும் நான் தவறிவிட மாட்டேன், எல்லாத்திலையும் உஷாராக இருப்பேன் என்ற அந்த உறுதியை அவருக்கும் தெரிவித்து, அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து.
அதை விட்டுவிட்டு இவர் தேவையில்லாமல் இப்படி ஒரு ரிப்ளைலாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதோட சினிமா வந்து அரசியலோட ஒப்பிடுறாரு. வயசில் சினிமாவிலையும் அப்படித்தாங்க, வயது முதிர்ந்தவங்க, தாடி பல்லு கொட்டி போனவங்க, தாடிலாம் நரைச்சவங்கெல்லாம் விடாமல் இடத்த பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது சினிமாவை வந்து அரசியலோட கம்பேர் பண்ணுறதே முதல் தப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா, rajinikanth இருக்க அந்த ஐம்பது வருஷத்தில் தான் எத்தனையோ நடிகர்கள் வந்து வந்துட்டு அடுத்தடுத்த இடங்கள்ல தகுதி ரஜினிக்கு நிகரான இடங்கள்ல எல்லாம் வந்து உட்காந்துட்டாங்க. இது வந்து இது rajinikanth கையில் கிடையாது. அவரையும் பார்க்குறாங்க, கூட யார் வந்தாலும் அதையும் சீனியருங்கிறனால இவரை மட்டும்தான் பார்ப்போம், மற்ற ஆளை பார்க்க மாட்டோம்னு சொல்லி இவரும் யாருக்கும் சீனியருங்கிறனால எனக்கே வாய்ப்பு கொடுங்க, மற்ற ஆளுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு இவர் சொல்ல கிடையாது. ரஜினி சினிமாவை பொறுத்தவரை யார் வேணாலும் ஒரு திறமை இருந்தால் முன்னுக்கு வந்துடலாம், திறமை இல்லாட்டி காணாமல் போயிடும், அவ்வளோதான். ஆனால் அந்த அரசியல் அப்படி இல்லை. இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் ஒரே கட்சிக்கு இருந்தாலும் கூட அமைச்சரவை பிரதிநிதித்துவம் வந்து முப்பத்தி மூணு பேருக்கு தான் கிடைக்கும். அந்த முப்பத்தி மூணு பேர்லேயும் நான் அண்ணா காலத்து ஆள், பெரியாருடைய பெருந்தொண்டன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒப்பேத்திக்கு ஒப்பேத்திக்கிட்ட சீனியர்களுக்கு அமைச்சரை கொடுப்பாங்க. செயல்படுறாங்களோ செயல்படலையோ சும்மா ஒரு அவரை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அமைச்சர் பதவி கொடுக்கறது வழக்கமாக வச்சுருக்காங்க.
இது எப்படின்னா, இது இயல்பாக உள்ளது தான். அது சீனியர்களை திருப்திப்படுத்தினா அவங்க கட்சிக்கு அவங்க பணியாற்றியது, அவங்க செயல்ப செயல்பட்டது, இதையெல்லாம் மை மைண்டில் வச்சுக்கிட்டு சில பதவிகள் கொடுப்பாங்க. இதை வந்து அரசியலும் சினிமா ஒப்பிடக்கூடாது. இந்த சீனியர்கள் வழி விட்டால் புதுசாக ஒரு ஆளுக்கு வாய்ப்பு வரும். இதே rajinikanth விலகுனாலும் புதுசாக ஒரு ஆளுக்கு வாய்ப்பு வரும். rajinikanth இருந்தாலுமே புதுசாக ஒரு நடிகர்களுக்கு வாய்ப்பு வரும், புதுசாக ஒரு வேறு வேறு ஆட்களுக்கு வாய்ப்பு வரும். ஆனால் அரசியல் அப்படி இல்லை. அந்த முப்பத்தி மூணு பேரை தாண்டி புதுசாக ஒரு அமைச்சரை போட முடியாது. அப்போ ரெண்டு சீனியர் விலகுனா தான் போட முடியும். இப்போ இந்த சீனியர்கள் வந்து அரசியல் சினிமாவில் போயிட்டு ஒப்பிட்டு குழப்பிக்கக்கூடாது. அதே நேரத்தில் வந்து துரைமுருகன் மாதிரி ஆட்கள்லாம் வந்து கொஞ்சம் அடக்கி பேசணும். ஏன்னா ஒரு சீனியர் அமைச்சர் அப்படிங்கிறதெல்லாம் வாயை பிடுங்கத்தான் பத்திரிகையாளர்லாம் பார்ப்பாங்க. எல்லாருமே அப்படி தான், ஏதாவது தீனி கிடைக்காதா, ஏதாவது சொல்லிட மாட்டாங்களான்னு யோசிக்கிறது இயல்பு தான். ஆனால் அவங்க அதை மீறி வந்து கவனமாக பேசணும். இதே கலைஞர் மாதிரி ஆட்கள்லாம் வந்து பக்குவமாக பேசுவாங்க. அந்த பக்குவம் வந்து இவர்கிட்ட கிடையாது. இத்தனை வருஷம் கலைஞர் கூடவே இருந்தேன் அப்படின்னா கூட அந்த பக்குவங்கிறது ஒன்று வந்து அவங்க இதில் வரணும். அது இவர்கிட்ட இல்லை. இது rajinikanth ரசிகர்களுக்கும் அதாவது திமுகவோட இணக்கமாக தான் இருக்கார். இப்போ வரையும் rajinikanth கலைஞரை வந்து பெரிய இடத்துல வச்சுக்கிட்டு அவரை புகழ்ந்துக்கிட்டு இருக்காரு. எங்கே வாய்ப்பு கிடைச்சாலும் கலைஞரை புகழ்ந்து பேசுகிற மாதிரி ஒரு இதை தான் rajinikanth பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஆளே வந்து திமுக rajinikanth உறவுல வந்து துரைமுருகன் மாதிரி ஆட்கள் விரிசல் இல்லாமல் பார்த்துக்கணும். தேவையில்லாத பேச்செல்லாம் பேசி இருக்கவங்களை சங்கடப்படுத்தி ரசிகர்களை சங்கடப்படுத்தி அதெல்லாம் வந்து ஒரு எனக்கு ஒரு நல்ல இதாக தெரியலை. இதை தான் சொல்ல நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.